ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பாட்டி இருந்துட்டு சூப்பராக ஒரு ஐடியா பண்ணுறாங்க. யாருக்காகனா நம்ம மீனாவுக்கும் முத்துவுக்காக தான். எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க, இதுக்கப்புறமும் ஒவ்வொரு ஜோடி ஒவ்வொரு வாரம் வெளியே தான் படுக்கணும், முத்து மீனா மட்டும் படுக்கக்கூடாது, நீங்கள் எல்லாருமே மாற்றி மாற்றி ஒரு ஒரு வாரம் வெளியே தான் படுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டுடுறாங்க. நம்ம ரோகிணி இருந்துட்டு, பாட்டி இதெல்லாம் நல்லா இருக்காது பாட்டி, எங்களுக்கு செட்டும் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம பாட்டி இருந்துட்டு, அப்போ மீனாவுக்கு மட்டும் செட் ஆகுமா, அவளும் இந்த வீட்டோட மருமக தான், அதே மாதிரி முத்து இந்த வீட்டோட பையன், அவங்களுக்குமே எல்லா உரிமையும் இருக்குது, உங்களுக்கு மட்டும் கிடையாது சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரோகிணி கம்முன்னு ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மனோஜ் இருந்துட்டு நைட்டு தூங்குறாங்க. ஆனால் நம்ம மனோஜுக்கு தூக்கமே வரதில்ல. ரோகிணி இது எனக்கு செட்டே ஆகலை ரோகிணி, தூக்கமே வராது, புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ரோகிணி இருந்துட்டு, கவலைப்படாதீங்க, அடுத்த வாரம் ஸ்ருதியும் ரவியும் வெளியே படுப்பாங்க, கண்டிப்பாக ஸ்ருதி வந்து இந்த மாதிரி எல்லாம் படுத்து அவங்களுக்கு பழக்கமும் இருக்காது, அவங்களால ஏதாச்சும் கண்டிப்பாக சண்டை வரும், அவங்க பார்த்துக்குவாங்க எல்லாமே, இது ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாவும் முத்துவும் ரொம்பவே ஜாலியாக பேசிக்கிட்டே தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம மீனா நிறைய வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு ரொம்பவே டயர்டாக இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம பாட்டி, ஏன் மீனா நீ தனியாக எல்லா வேலையும் செய்கிற? மீனா இருந்துட்டு, பாட்டி நீங்கள் அதை நினச்செல்லாம் கவலைப்படாதீங்க, நான் இந்த வேலையெல்லாம் சந்தோஷமாக தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோகிணி ரொம்ப நேரமாக ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க தினேஷ் கூட தான். என்ன பேசிகிட்டு இருக்காங்க, சண்டை மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. தினேஷ் வந்து உடனே வீட்டுக்கு வந்து, இங்கே பார் ரோகிணி, பணத்தை கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அண்ணாமலைக்கு எந்த ஒரு உண்மையும் தெரியாது. நம்ம அண்ணாமலை இருந்துட்டு, இங்கே பாருறா, இனிமே ரோகிணி வழியில் குறுக்க வந்தானா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷை பல்லார்னு ஒரு அற விட்டுறாங்க. ரோகிணி இதனால் ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி.